ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்று பதினான்கு. அப்பொழுது பார்வோன் யோசேப்பை அழைப்பித்தான். அவனை தீவிரமாய் காவல் கிடங்கிலிருந்து கொண்டு வந்தார். அவன் சவரம் பண்ணி கொண்டு வேறு வஸ்திரம் தரித்து பார்வோனிடத்தில் வந்தான். இந்த ஒரு வசனத்தை தான் நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த யோசேப்பு யாக்கோப்பினுடைய பதினோராவது மகன். இவனை எங்க போட்டுட்டாங்க? அண்ணன்மார் சேர்ந்து குழியில போட்டாங்க. இவன் இந்த யோசேப்பு போத்திபார் வீட்டுல இருக்காரு. அங்க பொய் கேஸ் போட்டு அவரை தூக்கி எங்க போட்டாங்க? ஜெயில போட்டாங்க. ஜெயில இருக்கும்போது அங்க தயவு பெற்று அங்க பார்வோனுடைய ரெண்டு ஊழியக்காரன் ஜெயில இருந்து அவனுடைய கனவுக்கு வியாக்கியானம் பண்ணும்போது கொஞ்ச காலம் போகும்போது தெரிய வருது, பார்வோனுடைய கனவுக்கு வியாக்கியானம் பண்ண யாருமே இல்ல, ஒருத்தனை கொண்டு வாங்கன்னு சொல்லும் போது இவன் தான் ஆளுன்னு சொல்லி அவங்க சொல்ல இவனை எங்க கொண்டு வராங்க? பார்வோனுக்கு முன்னாடி. இப்ப நான் இங்க என்ன சொல்றேன்னா, பார்வோன் என்பது ஒரு வாய்ப்பு. பார்வோன் என்பது என்னது? ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. சொல்லுங்க, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி.
Opportunity.
இவனுக்கு தெரியுமா இப்ப இவனை கொண்டு போய் யாரா மாற்ற போறாங்கன்னு?
இல்ல.
சரி, என்னவாக போறாங்க?
பிரைம் மினிஸ்டரா?
அவன் யார் ஆக போறான்? பிரைம் மினிஸ்டர் ஆக போறான். ஒரு வாய்ப்பு வந்திருக்கு, ஆனா அவன் பிரைம் மினிஸ்டர் ஆக போறான்னு அவனுக்கு தெரியாது. சின்ன வயசுல சொப்பனம் கண்டிருக்கான். ஆனா அவன் பார்வோனுக்கு முன்னாடி போகும்போது தாடியோட பழைய ட்ரெஸ்ஸோட போலாம் தானே. இப்படிதான் நமக்கு முன்னாடி வாய்ப்புகள் வரும்போது அப்படியே தாடியோட பழைய ட்ரெஸ்ஸோட போறோம். லிட்டரலா நான் தாடிய சொல்லல, இந்த மாதிரி மனநிலையோட போறோம். ஆனா யோசேப்பு கிட்ட பாத்தீங்களா? ஏன்னா பார்வோனுக்கு முன்னாடி தாடியோட நிக்கிறது வந்து கனவீனம், அவரை அசட்டை பண்ற மாதிரி. சொல்லுங்க, கனவீனம், அசட்டை பண்ற மாதிரி. உங்க முன்னாடி இருக்கிற வாய்ப்புக்களை நீங்க தாடியோடும் பழைய வஸ்திரத்தோடும் போய் என்ன பண்றீங்க? கனவீனப்படுத்துறீங்க, அசட்டை பண்றீங்க. ஆனா வந்து அண்ணன் பிசினஸ் ஓட மாட்டேது, பிசினஸ் என்ன ஆகுது, வாய்ப்பு இல்லை. இதே பூமியில தான் ராபர்ட் கியோசாக்கின்னு இருக்காரு, வாரன் பஃபட் இருக்காரு, டெஸ்லா ஓனர் எலன் மாஸ்க் இருக்காரு, இன்னும் எவ்வளவோ பெரிய பெரிய தொழிலதிபர்கள் எல்லாம் இருக்காங்க.
ஆனா அவங்கெல்லாம் நன்மை தீமை அறியத்தக்க அறிவுல இருந்து ஆப்ரேட் பண்ணியே இந்த இடத்துல இருக்காங்க. நீங்க ஜீவனின் அறிவுல இருந்து நீங்க ஆப்ரேட் பண்றீங்க. இப்ப கிறிஸ்து இந்த நூற்றாண்டுல இந்த பூமியில இருப்பார்னா, இப்ப நான் சொன்ன பேர்ல இருக்கிறவங்க எல்லாருமே இயேசு ஒரு பொருளாதார நிபுணராகவும் ஒரு பிசினஸ் மேனா இருந்தா, இயேசு ஒரு வார்த்தை பேசினார்னா இவங்க எல்லாம் அவர் முன்னாடி முட்டி போட்டுத்தானே ஆகணும். ஏன்னா அவருடைய ஜீசஸ்ட ஞானமும் அவருடைய செயற்பாடும் பிசினஸ்ல எப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? டாப் கிளாஸ் தான் இருக்கும். இப்ப எலான் மாஸ்கா இருந்தாலும் சரி, ஆஹ் எந்த ஒரு இன்வெஸ்டரா இருக்கட்டும், பிசினஸ் மேனா இருக்கட்டும், ஜீசஸ் உடைய ஸ்டேட்மெண்ட் முன்னாடி, அவருடைய பிசினஸ் எத்திக்ஸுக்கு முன்னாடி அவங்க என்ன ஆகணும்? நீல் டவுன் பண்ணி தான் ஆகணும். ஆனா இன்னைக்கு நாங்க எலான் மாஸ்கை பத்தி பேசிட்டு இருக்கோம், ஒவ்வொரு ஆட்களை பத்தி பேசிட்டு இருக்கோம், அவங்கள கனப்படுத்துறோம், அவங்களோட ஸ்ட்ரென்த்தை நாங்க ஆனர் பண்றோம். பட் உங்களுடைய பொட்டன்ஷியல் உங்களுக்கு தெரியுதா? இங்க பாருங்க, அந்த வாய்ப்பு வந்த உடனேயே அவன் தாடியெல்லாம் எடுத்து புது ட்ரெஸ் உடுத்திட்டு போறான். ஒவ்வொரு நாளும் உங்க வியாபாரத்துக்கு, உங்க பிசினஸுக்கு உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்துகிட்டே தான் இருக்கு. ஆனா நீங்க எந்த ஒரு மனநிலையோட அந்த வாய்ப்புக்களை நீங்க வந்து ஃபேஸ் பண்றீங்க? பைபிள் எத்தனை முறை அந்த வசனம் வாசிச்சிருக்கீங்க? என்னைக்காச்சும் நின்று இந்த விஷயத்தை கவனிச்சிருக்கீங்களா? அந்த வாய்ப்பு வந்த உடனே முதல்ல என்ன பண்றான்? தாடியை வெட்டிட்டு ட்ரெஸ்ஸை மாத்திட்டு போய் அந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு முன்னாடி சப்மிட் பண்ணி நிக்கிறான். சப்மிட்னா அந்த பிளெஸிங்கை ரிசீவ் பண்ணு. இது நான் ஸ்பிரிச்சுவல் ஃபாதர்ஸ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல எப்படி பேசுவேன்னா, நான் உன் லைஃப்ல ஒரு ஃபாதரா இருக்கேன், மென்டர் பண்றேன்னா, நீ என் முன்னாடி வரும்போது உன் தாடியை எடுத்துட்டு உன்னுடைய ட்ரெஸ்ஸை மாத்திட்டு ஆயத்தமா வந்து நிக்கணும். அவர் தெரிஞ்சவர் தானே. நான் என் ஃபாதர்ஸ் முன்னாடி அப்படிதான் போய் அவங்கள எத்தனை முறை பார்த்தாலும் புதுசா பாக்குற மாதிரிதான் எப்பொழுதுமே என் ஹார்ட்டை நான் பொசிஷன் பண்ணிட்டு every day, every moment, every time அது எனக்கான ஒரு வாய்ப்பு. நீ என் முன்னாடி வந்து நிற்கும் போது, தேவன் முன்னாடி வந்து நிற்கும் போது குமாரன் தான். ஆனா குமாரனுடைய இருதயம் குமாரனாக இருக்கிறதா? ராஜபுத்திரன் தான். ராஜபுத்திரனுடைய இருதயம் ராஜபுத்திரனா இருக்குதா? பிரின்ஸா இருக்கிற நீ ஹார்ட்டை பொசிஷன் பண்ணிருக்கீங்களா? உங்க பிசினஸ நீங்க கனவீனம் படுத்துறதை விட வேற யாரும் கனவீனப்படுத்த முடியாது.
உங்க வாய்ப்புக்களை நீங்க அசட்டை பண்றதை விட வேற யாரும் அசட்டை பண்ண முடியாது. இப்ப உங்களை இதுக்கு கூப்பிட்டு இருக்கேன்ல, இது வாய்ப்பா இல்லையா? ஏன்னா இன்ட்ரெஸ்ட் இல்ல. இதை குறிச்ச வாய்ப்பை குறிச்ச தாடி எடுக்கணும், சட்டை இது பண்ணணும், தாடி எடுத்துட்டு வாங்க, ட்ரெஸ் மாத்திட்டு வாங்க. அதாவது ப்ரிப்பரேஷன். கனவீனப்படுத்தவோ அசட்டை பண்ணவோ கூடாது. உங்க சொந்த பிசினஸ நீங்க எவ்ரிடே எப்படி ஃபேஸ் பண்றீங்க என்பது நீங்க பார்க்கணும், உங்க ஆப்பர்ச்சுனிட்டிஸ். ஏன்னா பிரைம் மினிஸ்டர் ஆக போறது அவனுக்கு தெரியாது. ஆனா பிரைம் மினிஸ்டர் வாய்ப்புலதான் அவன் பேசிக்கிட்டு இருக்கான். பிரைம் மினிஸ்டர் ஆயிட்டான். உங்க முன்னாடி பிரைம் மினிஸ்டர் ஆகுற மாதிரியான வாய்ப்புகள் உங்க வாழ்க்கையில எவ்வளவு பிளெஸிங் வந்திருக்குல்ல, எத்தனை பிளெஸிங்கை நீங்க மிஸ் பண்ணிருக்கீங்க. நேத்து கூட ஒரு கோட் போட்டேன், மத்தவன் ஊர்ல உங்களை பத்தி என்ன பேசுறான் என்பதை நிப்பாட்ட முடியாது, ஆனா உன் இதயத்தை உன்னால என்ன பண்ண முடியும், கட்டுப்படுத்த முடியும். அவன் அப்படி பேசுறானே, என் பிசினஸ பத்தி இவன் இப்படி சொல்றானே, அப்படி சொல்றானே, இது செய்யறானே, அது செய்யறானே, இருக்கட்டும். நீ உன் பிசினஸ பத்தி என்ன சொல்றீங்க, உங்க வாய்ப்புக்களை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க? பஞ்சம் வரப்போகுதுன்னு ஃபியூ இயர்ஸுக்கு முன்னாடியே சொன்னேன். எக்கானமிக் வரப்போகுது, பினான்சியல் இன்வெஸ்ட் பண்ணுங்க, பிசினஸ் பண்ணுங்க. இதே கொரோனா காலத்துல வந்து வந்த மாதிரி லாக்டவுன்ஸ் வந்தாலும் உன் பிசினஸ் டிஜிட்டலா ஓடணும். இல்ல உள்ளூர்ல பெர்மிஷன் குறிப்பிட்ட ஒரு வாரம் மூடி எட்டாம் எட்டாவது நாள் உனக்கு பெர்மிஷன் கொடுத்துருவான். அப்ப ரன் ஆகுறதுக்கும் ப்ரிப்பேரா இருக்கணும். இந்த காலத்துல பிசினஸ் மேன் பவரை வச்சு நீங்க இறங்கி போறத மாத்திரம் இல்ல, டிஜிட்டல்லே உங்க பிசினஸ். ஒரு மாவு விக்கிறீங்க, சீனி விக்கிறீங்கன்னா பொட்டி கடையில விக்கிறது ஒரு பக்கம், இன்னொன்னு டிஜிட்டலா ஆன்லைன்ல விக்கிற இடத்துக்கு நீங்க வந்துடணும். ஏன்னா இன்னைக்கு ஃபுல்லாவே கோல்டு கையில வாங்கினாலும் டிஜிட்டல் கோல்டு யூனிட் எங்க விற்கிறான், அதே விலைக்கு ஈடாக எல்லா பிசினஸும் டிஜிட்டல் வருது. நீ இந்த சமுதாயத்துல இருக்கும்போது உனக்கு ஒரு ஆவிக்குரிய தகப்பன் வழிகாட்டி இருக்கும்போது ஆரம்பிச்சது அந்த சமுதாயத்தை வச்சு கொண்டு போக பழகுங்க. சில பசங்க கிட்ட நான் பாக்குறேன் எந்த அளவுக்கு பெருமை இருக்குன்னா, சிலவங்களுக்கு ஆரம்பிக்கும் போது ஒண்ணுமே இல்லாம நான் ஆரம்பிச்சு கொடுத்து அவங்க நல்லா போவாங்க, திடீர்னு என்னோட கட் பண்ணிடுவாங்க உறவை. கட் பண்ணின பிறகு என்ன ஒரு சாட்டிஸ்ஃபைடு உள்ள கொடுக்குன்னா, ஓ இவங்க இல்லாட்டி கூட, சமுதாயம் இல்லாட்டி கூட, இவங்க இல்லாட்டி கூட என் பிசினஸ் நல்லா தானே போயிட்டு இருக்கு. கடைசியில அந்த பிசினஸ் கடை சாத்தி லோன்ல எல்லாமே ஆகி பங்க்லோத் ஆயிரும். இனிமே என்ன பண்ணுவான்னா, உறவுகளை நீங்க கட் பண்ணி, மென்டர்ஷிப்பை கட் பண்ணி, உங்களை வந்து உங்க ஃப்ளோல நீ அவங்க கூட இல்லாமே நீ பிரமாதமா தானே இருக்க, நல்லா தானே பண்ணிக்கிட்டு இருக்க, என்னத்துக்கு இப்ப அவங்க தேவைன்னு கேட்ப. அப்பவே தெரியணும், ஆப்பு கண்ணுக்கு தெரியாது மச்சி அப்படி. ஏன்னா பெருமை அப்படியே ரைஸ் பண்றான், என்ன என் குடும்பத்துல இருந்து என் தொடர்புகள்ல இருந்து கட் பண்ண போறான். தொடர்ச்சியா பண்ணு நிரஞ்சன், உறவுகளை தொடர்ச்சியா வச்சுக்கோ, வாய்ப்புகளை தொடர்ச்சியா அழகா கையாண்டுட்டு போங்க.
அப்போ ஒரு பஞ்சம் வரப்போகுது, பிசினஸ்ல விதைங்கன்னு சொன்னேன். அந்த மெசேஜ்ல நான் சொல்லுவேங்க, எப்படி வந்து யோசேப்பு மேனேஜ்மெண்ட் பண்றாங்க. கொடுக்கிறது உங்க தகப்பன்மார்களுக்கு முதல்ல கொடுங்க, உங்களை விசாரிச்சு நடத்துறவங்க. அது எதுக்குன்னா அது அவருடைய வார்த்தைக்கு நிகரானது. கிவ் பண்ணுங்க, தான தர்மங்கள் செய்யுங்க, இன்வெஸ்ட் பண்ணுங்க, இப்படி பல கோணங்கள்ல பண்ணுங்கன்னு உற்சாகப்படுத்திருக்கேன். அதுக்கு பேசிக்கா வரவு செலவு கணக்கை சரியா கையாளுங்கன்னு சொன்னேன். உங்க பிசினஸ் உங்களை தவிர வேற யாராலையும் கனப்படுத்தவும் முடியாது, முக்கியத்துவப்படுத்தவும் முடியாது. ஆனா உங்களை தவிர உங்க பிசினஸை யாராலும் கனவீனப்படுத்தவும் முடியாது, அசட்டை பண்ணவும் முடியாது.